இதெல்லாம் கூட எங்களால் ஃபீல் பண்ண முடியுமானா ஃபீல் பண்ண முடியும். நீங்களும் இதை உணரத்தான் வேண்டும். ஏன்னா அன்னைக்கு வந்து நம்ம ட்ரெடிஷ்னலை விட்டு எங்கேயுமே போகல. இன்னைக்கு வந்து ரொம்ப அப்டேட் வெர்ஷன் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே வெளியில வந்துட்டோம். இது வந்து நமக்கு தடையாகும். இப்போ ஒரு கோவிலுக்கு போகிறோம், எட்டு பத்து மணிக்கு தான் கோவில் அடைப்பாங்க. இங்கேருந்து எட்டரை மணிக்கு கிளம்புறோம். டிராஃபிக்ல போகும்போது அங்கே பத்து மணி ஆகும். அப்போ போகும்போது அங்கே பத்து மணிக்கு பூட்டிடுவாளே நீ போறையே அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்ததுன்னா ஒரு நிமிஷம் யோசித்து அந்த டைமிங் கனெக்ட் பண்ணி போறது அப்படிங்கிறது சிறப்பு. நான் நடை அடைச்ச போய் சாமி பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில உணர்ந்தது. அப்ப ஜாதகத்திலையும் நிமித்தம் அப்படிங்கிறது இருக்குதா அப்படின்னா அது கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஒரு செயலுக்கும் ஒரு ஜாதகம் எடுத்து பார்க்கும் போதும் ஒரு செயலுக்கு செய்யும் போதும் கரெக்டா செஞ்சிருக்கோமா, முந்தின நாளே அதை எல்லாமே எடுத்து வச்சுக்கணுமானா கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும்னு சொல்லுவோம். இப்ப பார்க்க வர்ற இடத்துல ஏதோ ஒரு பொருள் போட்டு உடையுது, ஜோதிடர்கள்ட்ட பேசின்னு இருக்கீங்க, டபக்குன்னு ஏதாட்டி ஒரு பொருள் உடையுது, இல்லைன்னா ஒரு மரம் கூட விழுது, ஒரு காத்தடிக்குது, வேகமா காத்தடிக்குது, குப்பை எல்லாம் வந்து விழுது, இல்லைன்னா டக்குன்னு கரண்ட் போகுது. இதெல்லாம் நிமித்தமான கண்டிப்பாக நிமித்தம். பதட்டப்படணுங்கிறது கிடையாது. அது தாமதமாகும் அப்படிங்கிறத மட்டும்தான் அங்க எடுத்துக்கணும். தற்போது அந்த நிகழ்வு அங்க நடக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதை உடனே அபசகுனம், இது நடக்கவே நடக்காது, எல்லா இடத்துலயும் இது நடக்காது அப்படிங்கிறது கிடையாது. எப்போதுமே Podhuvudaimoorthy சார் சொல்லுவாங்க, ஒரு வாய்ப்பு மறுக்கப்படுகிறது என்றால் அதை விட சிறந்த வாய்ப்பு உங்களுக்கு வர காத்துன்னு இருக்குது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ நிமித்தங்களை பத்தி நிறைய அப்சர்வேஷன் பண்ணுங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.